ஏராளமான ஊழல் நடக்கிறது, ஆடம்பர வாழ்க்கைக்காக மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இளைஞர்கள் ஒரு வாட்ஸ்அப் மாதிரி ஒரு குரூப் ஆரம்பிச்சு அதுல ஒவ்வொருத்தரும் செய்திருக்கக்கூடிய தவறுகளை பற்றி, அவங்க வாழக்கூடிய லைஃப் ஸ்டைல், அவங்க வாழக்கூடிய பங்களா அப்படின்றத தொடர்ந்து மெசேஜ் ஆட்டு சமூக ஊடகங்கள்ல பரவலாக போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கணும். அதற்கு பதிலாக ஆட்சியில் இருந்தவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னா, சமூக ஊடகங்களை முழுமையாக தடை செய்தார்கள், செய்திகள் பரவாமல் இருப்பதற்காக. அதனுடைய கோபத்தின் காரணமாகத்தான் இளைஞர்கள் போராட்டத்துல இறங்குனாங்க. போராட்டத்துல இறங்குனதுல கண்ணீர் புகை கொண்டு வீசினாங்க, தண்ணீர் அடிச்சாங்க, சுட்டாங்க. அதுக்கு பிறகு அப்பவும் அந்த கலைஞ்சு போகல, 20 பேர் ஆன் the ஸ்பாட்லயே இளைஞர்கள் இறந்து போனாங்க. அப்பவும் கூட இளைஞர்கள் பின்வாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. அந்த காவல்துறையும் இராணுவமும் இதுக்கு மேல மக்களை கொல்றது நமக்கு நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பின்வாங்கிட்டதா சொல்றாங்க. அவங்க பின்வாங்கினதும் இந்த கோபம் என்பது ஆட்சியில் இருப்பவர்கள் மேல திரும்பி பலருடைய வீடுகள் கொளுத்தப்பட்டதும் தீக்கிரையாக்கப்பட்டதும் இதெல்லாம் நடந்திருக்கு. இளைஞர்கள் ஒரு ஆட்சியை மாற்றம் கொண்டு வர முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. அதே நேரத்துல இதன் பின்புலத்தில் வெளிநாட்டினர்களுடைய தலையீடு இருக்கிறதா? அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல தலையிடுறது என்பது இருக்கிறது. பங்களாதேஷ்ல கூட அவங்களுடைய தலையீடு இருந்ததுன்னு சொல்றாங்க. இது ஒரு இடதுசாரி ஆட்சியாக இருந்ததன் காரணமாக அதற்கு அவங்களை எதிர்த்து இந்த மாதிரி ஏதாவது சதி செய்திருக்காங்களா? மிக முக்கியமான பிரச்சனையாக இளைஞர்கள் பார்க்கிறது வேலையில்லா திண்டாட்டம். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்னும் போது அவங்களுக்கு அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு காரணம் யார்? தீர்வு கொடுக்க வேண்டியது யாரு? அரசு. அரசு இந்த தீர்வு கொடுக்கலன்னும் போது அரசாங்கத்திற்கு மேல கோபம் வருகிறது. அந்த கோபத்துல அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தவறுகள், ஊழல்கள் இதெல்லாம் சுட்டி காட்டப்படுகிறது. அடிப்படை பிரச்சனை நான் பார்க்கிறது இளைஞர்களுக்கு இந்த அளவுக்கு எழுச்சி வருவதற்கு காரணம் வேலையில்லா திண்டாட்டம் தான். அந்த வேலையில்லா திண்டாட்டம் நம்ம நாட்டிலையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது இந்திய நாட்டுக்கும் நல்லதில்லை. தேச நலனுக்காக பேசுபவர்களெல்லாம் தேச விரோதிகள்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சுன்னாக்கி அது பாசிசத்தினுடைய அடுத்த கட்டம்ன்றதுதான் உண்மை. அப்போ இங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பல்வேறு பொருளாதார நிபுணர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வெவ்வேறு அமைப்புகள், அரசியல் கட்சிகளும் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை தேச விரோதம்னு பார்க்கறதுக்கு மிகப்பெரிய தவறு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Thomas Franco sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய நேபாள், அந்த நாட்டினுடைய காட்சிகள்லாம் நம்ம பார்க்கும்போது நெஞ்சத்தை எல்லாம் வந்து பதை பதைக்க வைக்கிறது. குறிப்பாக அந்த நாட்டினுடைய நாடாளுமன்றம் தீக்கு இரையாக இருக்கிறது. அந்த நாட்டினுடைய பிரதமர், குடியரசுத் தலைவர் எல்லாம் கூண்டோடு ராஜினாமா செய்திருக்கிறார்கள். முன்னாள் பிரதமரனுடைய வீடு தீக்கிரையாக இருக்கிறது. அவர்களுடைய குடும்பத்தார் உயிருடன் எரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உள்நாட்டு கிளர்ச்சியாளர்கள் வெகுண்டெழுந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறை காடாக நேபாள் என்ற அந்த ஒரு சிறிய நாடு வன்முறை களமாக ஆயிருக்கிறது. இந்த உள்நாட்டு மக்களினுடைய புரட்சிக்கு என்ன காரணம் சார்?
நேபாளத்துல 2006 வரைக்கும் மன்னர் ஆட்சி தான் நடந்தது. அதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய போராட்டங்களின் காரணமாக ஒரு மக்களாட்சி கொண்டு வரப்பட்டது. அதுக்கு பிறகு அந்த ஒரு நிரந்தரமான ஆட்சி இல்லாமலே இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் 14 முறை அந்த நாட்டினுடைய பிரதமர்கள் மாறி இருக்காங்க. 2006க்கு பிறகு 2026 இத்தனை 20 வருஷத்துல 14 முறை அந்த நாட்டினுடைய பிரதமர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்க பிரதானமாக 3 கட்சிகள் இருக்குது. இடதுசாரிகளுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 2 பிரிவுகள் இருக்குது, இன்னொன்னு காங்கிரஸ் இருக்கு. மூன்றுமே ஜனநாயகத்துக்காக போராடிய கட்சிகள் தான். ஆனா இன்றைக்கு இளைஞர்கள் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, ஏராளமான ஊழல் நடக்கிறது, ஆடம்பர வாழ்க்கைக்காக மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இளைஞர்கள் ஒரு வாட்ஸ்அப் மாதிரி ஒரு குரூப் ஆரம்பிச்சு அதுல ஒவ்வொருத்தரும் செய்திருக்கக்கூடிய தவறுகளை பற்றி, அவங்க வாழக்கூடிய லைஃப் ஸ்டைல், அவங்க வாழக்கூடிய பங்களா, அவங்க பயன்படுத்தக்கூடிய காரு, அவங்களுடைய குழந்தைகள் என்ன செய்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத தொடர்ந்து மெசேஜ் ஆட்டு சமூக ஊடகங்கள்ல பரவலாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கணும். அதற்கு பதிலாக ஆட்சியில் இருந்தவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னா, சமூக ஊடகங்களை முழுமையாக தடை செய்தார்கள், செய்திகள் பரவாமல் இருக்கிறதுக்காக. அதனுடைய கோபத்தின் காரணமாகத்தான் இளைஞர்கள் வந்து போராட்டத்துல இறங்குனாங்க. அந்த போராட்டத்துல இறங்குனதுல கண்ணீர் புகை கொண்டு வீசினாங்க, தண்ணீர் அடிச்சாங்க, சுட்டாங்க. அதுக்கு பிறகு அப்பவும் அந்த கலைஞ்சு போகல, 20 பேர் ஆன் the ஸ்பாட்லயே இளைஞர்கள் இறந்து போனாங்க.
அப்பவும் கூட இளைஞர்கள் பின்வாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த காவல்துறையும் இராணுவமும் இதுக்கு மேல மக்களை கொல்றது வந்து நமக்கு நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பின்வாங்கிட்டதா சொல்றாங்க. அவங்க பின்வாங்கினதும் இந்த கோபம் என்பது ஆட்சியில் இருப்பவர்கள் மேல திரும்பி பலருடைய வீடுகள் கொளுத்தப்பட்டதும் தீக்கிரையாக்கப்பட்டதும் இதெல்லாம் நடந்திருக்குது. சமாளிக்க முடியாததுனால ஆட்சியில் இருந்தவங்க எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டாங்க. சிலர் ஓடுவதற்கு முயற்சி செய்தாங்கன்னு சொன்னாங்க. இருக்கிறாங்களா ஓடிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் கூட தெரியல. அப்ப இதனுடைய பின் புலம் என்னன்னு பார்த்தாச்சுன்னு சொன்னா, வெளியில சொல்லப்படுறத பார்த்தாச்சுன்னா மிகப்பெரிய ஊழலின் காரணமாக இந்த மாதிரி ஒரு எழுச்சி வந்திருக்கு. இதே மாதிரி தான் நம்ம ஸ்ரீலங்காவிலையும் பார்த்தோம், இதே மாதிரி பங்களாதேஷ்லையும் பார்த்தோம்.
பங்களாதேஷ்.
அப்போ இளைஞர்கள் வந்து ஒரு ஆட்சியை மாற்றம் கொண்டு வர முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. அதே நேரத்துல இதன் பின்புலத்தில் வெளிநாட்டினர்களுடைய தலையீடு இருக்கிறதா? அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல தலையிடுறது என்பது இருக்கிறது. பங்களாதேஷ்ல கூட அவங்களுடைய தலையீடு இருந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு இடதுசாரி ஆட்சியாக இருந்ததன் காரணமாக அதற்கு அவங்களை எதிர்த்து இந்த மாதிரி ஏதாவது சதி செய்திருக்காங்களா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கு இளைஞர்கள் சக்தி வந்து ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்தால் ஆட்சி மாற்றங்கள் சாத்தியம் என்பது சமீப காலத்துல இந்த மூன்று உதாரணங்கள், இலங்கை, பங்களாதேஷ், அடுத்தால நேபாளத்துல பார்க்கிறோம்.
பங்களாதேஷ்.
இதனுடைய விளைவுகள் என்ன இருக்குன்றதை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இதே மாதிரி பத்திரிகைகள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி இந்தியாவிலேயும் இளைஞர்களுடைய எழுச்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு தூரம் அவங்களுக்கு வேலை இல்லா திண்டாட்டம், ஊழல் பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் வரலாம் அப்படின்னு பரவலாக ஊடகங்களில் பேசப்படுகிறது.
சார், இந்தியாவினுடைய அண்டை நாடுகளான இப்ப நீங்க குறிப்பிட்டது போல பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இப்போது நேபாள். இந்த inconsistency of governance as well as corruption as well as unemployment இவைகளெல்லாம் தலைவிரித்து ஆடி இருக்கிறது. மக்கள் விரோத போக்கு அந்த நாடுகளில் ஏற்பட்டதனுடைய விளைவாக இளைஞர்கள் எழுச்சி பெற்று ஒரு மாபெரும் வன்முறைக்கு தீக்கு இரையாகி அந்த ஆட்சியினுடைய ஆட்சியாளர்கள் கலைந்து வெளிநாட்டிற்கு தப்பி ஓடி செல்லும் அளவிற்கு ஒரு மாபெரும் இந்த நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கிறது. எதை சார் உணர்த்துது? இப்ப இலங்கையில மிகப்பெரிய ஒரு இது நடந்துச்சு 2022ஆம் ஆண்டு.
மஹிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே ஆகியோர் வெளிநாட்டுக்கு தப்பி சென்றனர். அதன் பிறகு பங்களாதேஷ் ஹசீனாவுக்கு நாம தான் அடைக்கலம் கொடுத்திருக்கிறோம். அதுவுமே வந்து டிப்ளமசியா நமக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துகிறது. முஜிபுர் ரஹ்மான் வந்து நமக்கு எதிராக பல விஷயங்கள் செயல்படுத்துகிறார் என்ற ஒரு பின்னடைவும் நமக்கு நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இப்போ நேபாள் அதுவும் நம்ம இந்தியாவினுடைய அண்டை நாடா இருக்கு. இப்ப இவைகள் எல்லாம் எதை உணர்த்துகிறது? இது இருக்கக்கூடிய சிறிய சிறிய நாடுகள் எல்லாமே வந்து இவ்வளவு வன்முறைக்கும் மக்களுடைய எழுச்சிக்கும் இந்த கிளர்ச்சிக்கும் உள்ளாகக்கூடிய இந்த செய்தி என்ன சொல்ல வருது?
மிக முக்கியமான பிரச்சனையாக இளைஞர்கள் பார்க்கிறது வேலையில்லா திண்டாட்டம். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்னும் போது அவங்களுக்கு அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு காரணம் யார்? தீர்வு கொடுக்க வேண்டியது யாரு? அரசு. அரசு இந்த தீர்வு கொடுக்கலன்னும் போது அரசாங்கத்திற்கு மேல கோபம் வருகிறது. அந்த கோபத்துல அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தவறுகள், ஊழல்கள் இதெல்லாம் சுட்டி காட்டப்படுகிறது. அடிப்படை பிரச்சனை நான் பார்க்கிறது இளைஞர்களுக்கு இந்த அளவுக்கு எழுச்சி வருவதற்கு காரணம் வேலையில்லா திண்டாட்டம் தான். அந்த வேலையில்லா திண்டாட்டம் நம்ம நாட்டிலையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது இந்திய நாட்டுக்கும் நல்லதில்லை.
இப்போ இந்த நாடுகள் எல்லாம் ஒரு முன்மாதிரியாக இந்திய பிரஜைகளுக்கும் சரி, இந்திய ஆட்சியாளர்களும் சரி, நம் கண்முன்னே ஒரு சாட்சி, ஒரு எக்ஸாம்பிள நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்கன்சிஸ்டன்சி ஆஃப் கவர்னன்ஸ், ஊழல், கரப்ஷன், அன்எம்ப்ளாய்மெண்ட் தலைவிரித்து ஆடுகிறது அந்த நாட்டிலே. அந்த நாட்டின் மக்கள் கிளர்ச்சி ஏற்படுத்தி அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களை ஓட விடும் அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்தியாவிற்கு இதை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நீங்க ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறீர்களா? அல்லது இது இந்தியாவுக்கு பொருந்தாதா? ஏனென்றால் இந்தியாவில் அந்த 96க்கு பிறகு சில இன்கன்சிஸ்டன்சி ஆஃப் கவர்னன்ஸ் இருந்தது. நரசிம்மராவ் ஆட்சியை விட்டு விலகிய பிறகு வாஜ்பாய் இருந்தார். வாஜ்பாய்க்கு அப்புறம் ஐக்கிய குஜரால், தேவ கவுடா ஆகியோரெல்லாம் வந்த பிறகு ஓரளவு ஸ்டெபிலிட்டி ஆஃப் கவர்னன்ஸ் தான் ஆஃப்டர் 2000 நமக்கு வந்து இருக்கிறது. ஒரு வலுவான நிலையான ஆட்சியைத்தான் நம்ம இந்திய அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த நீங்கள் சொல்வது போல உள்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவ்வப்போது இருந்து கொண்டிருக்கின்றன. நீங்க சொல்லுவோம் அன்எம்ப்ளாய்மெண்ட், கரப்ஷன் போன்ற சார்ஜஸ் எல்லாம் வைக்கப்படுகின்றது. இது இந்த உதாரணம் இந்தியாவுக்கு பொருந்துமா? இந்தியா இதில் படிப்பினை மேற்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்களா?
நிச்சயமாக இந்தியாவுக்கும் பொருந்தும். இந்தியாவில் ஏற்கனவே 74, 75 அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டு எமர்ஜென்சி அமுல்படுத்தப்பட்ட போது ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களுடைய தலைமையில போராட்டங்கள் வெடித்தது. அதுல இளைஞர்களுடைய பங்கு தான் மிகப்பெரிய பங்காக இருந்தது.
இப்ப இன்னைக்கு கடந்த 45 ஆண்டுகள்ல மிக அதிகமான வேலையின்மை என்பது அதிகரித்திருக்கிறது என்பதை புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. புதுசா வேலை வாய்ப்புகள் உருவாக மாட்டேனுது. தென் மாநிலங்கள்ல குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இங்க நிறைய தொழில்கள் வளர்றதுனாலையும் அரசாங்கத்தினுடைய ஊக்குவிப்பாலையும் வேலை வாய்ப்பு என்பது அதிகரிக்கிறது. ஆனா இந்தியா முழுவதும் பார்த்தோம்னாக்கி வேலையில்லா திண்டாட்டம் மிக அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி என்பது பல்வேறு போராட்டங்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை ஒரு எச்சரிக்கையாக ஆட்சியில் இருப்பவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் இந்தியாவிலும் இதே போன்ற ஒரு எழுச்சி, ஒரு மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல சார், இப்போ இது போன்ற கருத்துக்களை எல்லாம் நம்ம பொது வெளியில் எடுத்து வைக்கும் பொழுது, ஆன்டி இந்தியன் என்ற ஒரு முத்திரையை நம் மீது சுமத்தப்படுவது என்பது வழக்கமான ஒன்று ஆளும் ஆட்சியாளர்களால். அதையும் நான் இந்த சமயத்தில் நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். அதைத் தொடர்ந்து இந்தியா என்பது ஒரு 140 கோடி மக்களை கொண்ட ஒரு மாபெரும் ஜனநாயக நாடு. பல மொழிகள் கொண்ட, பல இனம் குழுக்கள் கொண்ட இந்த நாட்டில் அது மாதிரியான ஒரு புரட்சி ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்கா? அது அவ்வளவு சீக்கிரத்துல ஏற்பற்றாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது.
அதாவது தேச நலனுக்காக பேசுபவர்களெல்லாம் தேச விரோதிகள்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சுன்னாக்கி அது பாசிசத்தினுடைய அடுத்த கட்டம்ன்றதுதான் உண்மை. அப்போ இங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பல்வேறு பொருளாதார நிபுணர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வெவ்வேறு அமைப்புகள், அரசியல் கட்சிகளும் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறது. அதை தேச விரோதம்னு பார்க்கறதுக்கு மிகப்பெரிய தவறு. மாறாக சுய பரிசீலனை செய்ய வேண்டும் அரசாங்கம். எங்கு நாம் தவறி இருக்கிறோம், கடந்த 11 வருஷ ஆட்சியில எங்க தவறி இருக்கிறோம் என்பதை பார்த்து, ஏன் ஏற்றத்தாழ்வு அதிகரித்து கொண்டிருக்கிறது, ஏன் வேலையின்மை அதிகரித்து கொண்டிருக்கிறது, ஏன் அடிமட்டத்தில் உள்ள ஏழ்மை அதிகரித்து கொண்டிருக்கிறது, மக்களுடைய வாங்கும் சக்தி குறைந்து கொண்டிருக்கிறது, இதை பற்றி அவங்களே ஆய்வு செய்து மாற்று கொள்கைகள், பெரும்பான்மை மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுல உள்ள கொள்கைகளை மாற்றினா தான் இதற்கு தீர்வு வரும். அதை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நிச்சயமா சார். சர்வதேச அரசியல் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.